தாம் வீழ்வர் தம் வீழப் பெற்றவர் பெற்றாரே காமத்து காழில் கனி. வாழ்வார்க்கு வானம் பயந்தற்றால் வீழ்வார்க்கு வீழ்வார் அளிக்கும் அளி. வீழுணர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுணம் என்னும் செருக்கு. வீழப்படுவார்கெழீஇயலர் தாம் வீழ்வார் வீழப்படார் எனின். நாம் காதல் கொண்டா நமக்கு எவன் செய்பவோ தாம் காதல் கொள்ளாக் கடை. ஒருதலையான் இன்னாது காமம் காப்போல இருதலை யானும் இனிது. பருவரலும் பைதலும் காணான் கொல் காமன் ஒருவர் கண் நின்று ஒழுகுவான். வீழ்வாரின் இன்சொல் பெறாது உலகத்து வாழ்வாரின் வன்கணாரில். நசையார் நல்கார் எனினும் அவர் மாட்டு இசையும் இனிய செவிக்கு. ஊரார்க்கு உறுநோய் உரைப்பாய் கடலைச் செறாய் வாழிய நெஞ்சு.